எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் 5600 ஆண்டுக்கு 6% வட்டி வீதத்தில் 6720ஆக உயரும் அப்படின்றாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. ஆக உயரும் அப்படின்னு வார்த்தை வந்தாலே அந்த தொகை வந்து மொத்த தொகையாக இருக்கும். அப்போது எப்போ அசலும் வட்டியும் சேர்ந்து தான் மாறும். கீழே புரியுதா? மாறுகிறது, உயருகிறது அப்படின்னு வார்த்தை வந்தாலே அது என்னது? மொத்த தொகை. ஏன்னா சரியா? அப்போது 6720 அசலா மொத்த தொகையா வட்டியான்னு பார்த்தோம்னா என்னது? மொத்த தொகை. ஓகே, இப்போ எத்தனை வருடம் தான் கேட்குறாங்க. ஓகே, இப்போது 100% போடலாமா? 100% அசல் கொடுத்துட்டாங்க. எவ்வளவு? 5600. ஓகேவா? ஓகே, இந்த இடத்துல வட்டி தானே போடணும். இந்த இடத்துல ஸோ இந்த இடத்துல வட்டி போடணும்னா மொத்த தொகை கொடுத்துட்டாங்க, அசல் கொடுத்துட்டாங்க, இது ரெண்டையும் கழிச்சா வட்டி. ஓகே தானே? ஸோ ரெண்டையும் கழிச்சா 1120 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். கிளியராக புரிஞ்சுதா? ஓகே, இங்கே என்ன சார் பண்ணுறது? இந்த இடத்துல வருடத்தையும் பர்சன்டேஜ் பெருக்குவோம். கரெக்ட் தானே? வருடத்தையும் பர்சன்டேஜ் பெருக்குவோம். ஸோ வருடம் வந்து 6%. வருடம் சரி, பர்சன்டேஜ் எவ்வளோ? 6%. வருடம் எனக்கு தெரியாது. அப்போ வருடத்தை எக்ஸ்னு வச்சுக்கலாமா? இப்போ இது ரெண்டையும் பெருக்கி தானே இந்த இடத்துல போடணும். அப்போ இந்த இடத்துல நான் அவ்வளோ 6 இன்ட்டு எக்ஸ் அளவு 6x. கிளியராக புரிஞ்சுதா? நான் மறுபடியும் தெளிவாக எழுதுறேன். 100% எவ்வளோனா 5600. ஓகே, இங்கே 6x. ஏன் 6x வந்துச்சு? வருடம் எனக்கு தெரியாது, அதை எக்ஸ்னு வச்சுருக்கேன். பர்சன்டேஜ் 6. ஓகேவா? இங்கே வட்டி. அப்போ மொத்த தொகையும் அசலையும் கழிச்சா வட்டி கிடச்சிரும். எவ்வளவு? 1120 அப்படின்னு நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம அடிக்கலாமா? பாருங்கள், இந்த 2 0 இந்த 2 0 அடிச்சலாமா? அடிக்கலாம். இப்போ இது ரெண்டையும் அடிக்கலாமான்னு பார்ப்போம். சரியா? எதால் அடிக்கலாம்? 4ஆல் அடிக்கலாம். இதில் பாருங்கள், ஒரு நாங்க 4, மீதி 1, 4 4 16. இது ஒரு இரு நான்கு 8, இரு நான்கு 8, மீதி 3, 8 4 32, இங்கே 0. அடுத்து 14 280 அடிக்கலாம். அதில் ஒரு 14, இதில் 2 14 இருக்கும், இங்கே 0. அடுத்து என்ன பண்ணலாம்? இது ரெண்டு அடிக்கலாம்ல, இது ரெண்டு அடிக்கலாம். ஓகேவா? 6 20 அடிக்கலாம்ல, 3 2 6, இங்கே 10 2 20. இப்போ வேறு எதாவது அடிக்கிற மாதிரி இருக்கா? இல்லை. அப்போ இங்கே பாருங்கள், இங்கே 1 இருக்குமா? இங்கே கிராஸில் என்ன இருக்குது? எக்ஸ் இருக்குது, இங்கே 3 இருக்குது. அப்போ 3 இன்ட்டு எக்ஸ் அளவு 3x. இங்கே எழுதுனேன் 3x. ஓகேவா? அப்போ இங்கே 1 இருக்குது, இங்கே 10 இருக்குது. 1 இன்ட்டு 10 அளவு 10. நம்மளுக்கு எக்ஸு தான் தேவை. கிளியரா? அப்போ 10/3. கிளியரா? இப்போ எப்படி அடிக்கலாம்? 1 3 3, 3 3 9. அப்போ 3 3 9, மீதி 1 டிவைடட் பை 3ஆல் டிவைட் பண்ணி ஸோ 3 கீழே. அப்போ எத்தனை வருடம்னா 3 1/3 ஆண்டு.